வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு, குரோதி வருடம் ஆடி மாதம் 31ஆம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை 12:15 முதல் 1:15 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, மாலை 6:30 முதல் 7:30 வரை. இன்றைய ராகு காலம் காலை 10:30 முதல் 12 மணி வரை, குளிகை காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை, யமகண்ட காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. இன்றைய சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் 6:04க்கு. இன்றைய திதி காலை 6:43 வரை ஏகாதசி, பின் துவாதசி. இன்றைய நட்சத்திரம் காலை 10:46 வரை மூலம் நட்சத்திரம், பின் பூராடம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் காலை 6:03 வரை சித்த யோகம், பின் காலை 10:46 வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை நட்சத்திரம் மற்றும் ரோகிணி நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். ரிஷபத்தில் செவ்வாய் குரு, கடகத்தில் சூரியன் புதன், சிம்மத்தில் சுக்கிரன், கன்னியில் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை துணைவரிடம் அனுசரித்து செல்வது நல்லது. வர்த்தக பணிகளில் முயற்சிக்கேற்ப முன்னேற்றம் கிடைக்கும். சாதுரியமான பேச்சுக்களின் மூலம் நெருக்கடிகள் குறையும். வியாபார பணிகளில் ஒத்துழைப்பான சூழல் உண்டாகும். இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு குழந்தைகளின் செயல்பாடுகளில் கவனம் தேவை. சிந்தனை போக்கில் மாற்றம் உண்டாகும். கடன் சார்ந்த செயல்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. பயணத்தால் அலைச்சல்களும் அனுகூலமும் உண்டாகும். உறவினர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் நிதானம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு, அதிர்ஷ்ட எண் 1, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு மனதில் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பிரபலமானவர்களின் சந்திப்புகளால் மாற்றம் உண்டாகும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகள் சாதகமாக இருக்கும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உத்தியோக பணிகளில் பொறுப்புகளும் மதிப்புகளும் அதிகரிக்கும். இன்றைய நாள் அன்பு உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் 8, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். சுபகாரிய தொடர்பான பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். குடும்ப உறுப்பினர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். விவசாயம் சார்ந்த துறைகளில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சிறுதூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். கலைத்துறையில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கும். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். இன்றைய நாள் போட்டி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் 1. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு எதிர்பாலின மக்களின் மூலம் அனுகூலமான சூழல் உண்டாகும். குடும்ப பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். புதிய ஆராய்ச்சி சம்பந்தமான தேடல் உண்டாகும். மனதில் புதுவிதமான எண்ணங்கள் தோன்றும். நிர்வாகத்தில் தனித்திறமை புலப்படும். இன்றைய நாள் சிரமங்கள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆடம்பரமான பொருட்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடன் தொடர்பான பிரச்சனைகள் குறையும். கால்நடை மூலம் ஆதாயம் உண்டாகும். வீடு மாற்றம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். இன்றைய நாள் சாந்தமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 6. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சமூக பணிகளில் புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்கும். பேச்சின் மூலம் ஆதாயம் உண்டாகும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உடலில் இருந்து வந்த சோர்வு நீங்கி புத்துணர்ச்சி கிடைக்கும். இன்றைய நாள் முயற்சி அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 5. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். முன் கோபத்தில் சில மனக்கசப்புகள் ஏற்படும். தாய் மாமன் வழியில் ஆதரவு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இன்றைய நாள் ஓய்வு கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் அனுகூலம் உண்டாகும். மற்றவர்களுடைய செயல்பாடுகளில் தலையிடாமல் இருப்பது நல்லது. குணநலன்களில் சில மாற்றங்கள் உண்டாகும். இனம் புரியாத சிந்தனைகளால் ஒரு விதமான சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் 9. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம்.
கும்ப ராசிக்காரர்களுக்கு உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் குறையும். சிந்தனைகளில் மாற்றம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கல்வி பணிகளில் சில நுணுக்கங்களை அறிவீர்கள். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்றைய நாள் அமைதியாக இருக்க வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு அரசு தொடர்பான பணிகளில் சாதகமான சூழல் உண்டாகும். சமூக தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. கௌரவ பொறுப்புகளின் மூலம் செல்வாக்குகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் பாசம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.